எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 நாளாகமத்தின் புத்தகம் 29வது அதிகாரம் 12ஆம் வசனம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆம் பிரியமானவர்களே, அற்பமாக யாரையும் நினைத்து விட வேண்டாம். நீங்கள் அற்பமாய் பார்க்கிற நபர்கள் தேவனுடைய கரத்தினாலே மேன்மைப்படுத்தப்பட உயர்த்தப்பட வாய்ப்பு உண்டு. அதனால் எப்பொழுதும் மற்றவர்களை பார்க்கும் பொழுது கனத்துக்குரியவர்களாய் பாருங்கள். அற்பமாக ஒரு நாளும் நினைத்து விட வேண்டாம். கேட்ட வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். தாவீது என்கிற பக்தன் இதை சொல்லுகிறார். அவர் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். அவர் குடும்பத்திலே அவருடைய தகப்பனும் சரி, மற்ற சகோதரர்களும் சரி, அவன் ஆடு மேய்க்கத்தான் தகுதியுள்ளவன் என்று நினைத்து அவனை அற்பமாய் பார்த்த பொழுது அற்பமாய் எண்ணப்பட்ட அந்த தாவீதை தான் அரசனாக, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக மாற்றி அவனை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தினார். ஆகினால்தான் இந்த வார்த்தை அவன் எழுதுகிறான் என்று ஆண்டவருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஆண்டவரே உம்முடைய கரத்தினால் ஆகும். ஆகினால் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்மை சுற்றி நாம் பார்க்கும் பொழுது ஒரு சிலர் எளிமையாக காணப்படலாம். பார்ப்பதற்கு அவர்கள் எல்லா விதத்திலும் தாழ்ந்தவர்களாக தெரியலாம். ஆனால் உங்கள் கண்கள் அப்படி பார்க்கக்கூடாது. நீங்கள் அவர்களை கனத்துக்குரியவர்களாய் பாருங்கள். நிச்சயம் அவர்களை ஆண்டவர் ஒரு நாள் மேன்மைப்படுத்த முடியும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாராம். கட்டாயம் செய்வார். பரிசேயன் ஜெபித்த பொழுது இப்படி ஜெபித்தானான், வெளியே நிற்கிற ஆயக்காரனை போல நான் இல்லை என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொன்னானாம். ஆனால் நிலைமை என்ன தெரியுமா? வெளியே இருந்த பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்று வேண்டிக் கொண்ட அந்த ஆயக்காரன் தான் நீதிமானாய் உயர்த்தப்பட்டான்.
சகேயுவை எல்லோரும் பாவி என்று அற்பமாக சொன்னார்கள். ஆனால் அவனை குறித்து ஆண்டவர் இயேசு சொன்னார், இவன் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறானே. ஆகினால் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய பார்வை மற்றவர்களை அற்பமாய் பார்க்கக்கூடியதாக காணப்படக்கூடாது. ஒரு பிறவி குருடனை பார்த்து இயேசுவின் சீஷர்கள் இப்படி கேட்டார்கள், இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ அல்லது இவனுடைய பெற்றோர் செய்த பாவமோ என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள். அந்த கேள்வியை பார்க்கும் பொழுதே அந்த குருடனை அவர்கள் எல்லோரும் அற்பமாய் பார்ப்பது நமக்கு தெரிகிறது. ஆனால் ஆண்டவர் அதற்கு பதில் சொன்னார், இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, மாறாக தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி பிறந்தான் என்று சொல்லி அவனை கனத்துக்குரியவனாய் மாற்றினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் ஒருவரையும் அற்பமாக எண்ண வேண்டாம். அவர்கள் ஆண்டவருடைய கரத்தில் தங்களை அர்ப்பணிக்கும் போது ஒரு மிகப்பெரிய உயர்வு அவர்களுக்கு வந்து, ஒருவேளை அது உங்களை விட மேன்மையான உயர்வாக அவர்களுக்கு கிடைக்கலாம். இன்னொன்றையும் நான் நினைவுபடுத்துகிறேன், உங்களையும் அற்பமாக நினைத்து விடாதிருங்கள். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறீர்கள். ஆண்டவரிடத்துல உங்களை அர்ப்பணிக்கும் போது கட்டாயம் ஒரு மேன்மையை, நீங்கள் நினைத்திராத எதிர்பார்த்திராத உயர்வை உங்களுக்கு கொடுத்து உங்களை சிறப்பிக்க அவர் போதுமானவர். இந்த காலை வேளையிலே ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், யாரையும் எப்பொழுதும் அற்பமாக நினைத்து விட வேண்டாம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் நாங்கள் யாரையும் அற்பமாய் எண்ணாமல் கனத்துக்குரியவர்களாய் எங்களிலும் மேன்மையானவர்களாய் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை நீர் அற்புதமாய் மாற்றி இருக்கிறதை நாங்கள் வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் ஒருபோதும் மற்றவர்களை இழிவாக தாழ்வாக எண்ணாதபடிக்கு தங்களுக்குள்ளே தேவன் தங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி அவர்களை காணும்படி தேவன் அவர்களை வழி நடத்துவீரா. உம்முடைய கிருபை ஒவ்வொருவரோடு இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். பிரியமானவர்களே, ஒருவரையும் அற்பமாக எண்ணாதிருங்கள். ஆமென்.